வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் நேற்று கொடுத்த ஒரு பேட்டி தான் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா இருக்கு. ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரிய அளவுக்கு அவர்ல அதுல தாக்கவே இல்லை, அதிமுகவை அடித்து விளாசுகிறார். முதல்ல அந்த முழு பேட்டியை பற்றிய உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன? பிறகு நான் ஒவ்வொரு பாயிண்டா நான் கேட்கிறேன்.
இன்னும் வாக்குப்பதிவுக்கு எட்டு நாட்கள் இருக்கு. ஒரு வேட்பாளராக போட்டியிடுகிறவர் அந்த வாக்குப்பதிவுக்கு முன்னால தான் போட்டியிடுகிற தொகுதியில, அதாவது கோவை கோவை பாராளுமன்ற தொகுதியில, கோவை மாவட்டத்துக்கு இதுவரை இந்த பத்தாண்டு கால ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சி செய்த சாதனைகள் என்ன, இவர் ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த மாவட்டத்துக்கு, இந்த கோவை பாராளுமன்றத்துக்கு அவர் ஆற்ற பாராளுமன்ற தொகுதிக்கு அவர் ஆற்றக்கூடிய பணிகள் என்ன, இதைத்தான் வழக்கமாக எல்லோருமே பேசுவாங்க. அண்ணாமலை ஒரு பொறுப்பற்ற அரசியல்வாதி, ஒரு தராதரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி என்பதை நேற்றைய அந்த பேட்டி மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கார் என்றுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா பொறுப்பற்ற பேச்சுக்கள், கண்ணிய குறைவான பேச்சுக்கள், எடுத்தெறிந்து பேசுதல், இதற்கு பெயர் தான் அண்ணாமலை என்றுதான் வந்து அவர் இன்னும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசராகவே இருக்கார். கட்சியை கிட்டத்தட்ட பாஜகவை போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி மாத்திட்டாரு. பல முன்னணி பாஜகவினர் பாத்தீங்கன்னா இப்ப ஆட்களையே காணோம். இவருக்கு அந்த அமர் பிரசாத் ரெட்டி இது மாதிரி அந்த வசூல் பண்ணி கொடுக்குற அல்லக்கைக்கு தான் இவரோட இப்ப இருக்காங்க. ஒரு ஒரிஜினல் அந்த ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்த அந்த பாஜகவினர் யார் இவரோட வந்து இல்லை. இவர் போட்டியிடுறதுல மகிழ்ச்சியா இருக்கிறது நம்ம வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான். ஏன்னா எப்படி இதோட இந்த தேர்தலோட அண்ணாமலை சகாப்தம் முடிஞ்சிரும், ஆனா பாஜகவினுடைய அடுத்த மாநில தலைவராக வானதி ஸ்ரீனிவாசன் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு என்று அவங்க தான் இதுல மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அதை தவிர எந்த பாஜகவினரும் மகிழ்ச்சியா இல்லை. ஒரே விஷயம்தான், அண்ணாமலை பாஜக வளர்ந்துருச்சு இவர் வந்ததுக்கு பிறகுன்னு சொல்றாருல சொல்றாருல அதுலயும் கொங்கு மண்டலத்துல பெரிய வளர்ச்சின்னு சொல்றாருல. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில பாஜகவை குறைஞ்சபட்ச டெபாசிட் வாங்க சொல்லுங்க, ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வாங்க சொல்லுங்க, நான் வேணா அரசியல் விட்டே போயிடுறேங்க. அப்படி வாங்கலைன்னா அண்ணாமலை திருப்பி ஐபிஎஸ்க்கு அமித்ஷாட்டுக்கு இது கேட்டு போயிடுறாரான்னு கேளுங்களேன். இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு அங்க வாங்கினாலே பெருசு. பாஜக கூட்டணி வேட்பாளர் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில ஒரு இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கினாலே அது பெரிய விஷயம். இதுதான் பாஜகவினுடைய பலம். அண்ணாமலை சொல்ற கொங்கு மண்டலத்துல பாஜக வளர்ந்துருச்சு, தமிழகத்துல எழுச்சி பெற்றுருச்சு, பதினெட்டு சதவீதம் இருபது சதவீதம் எல்லாம் சொல்றாருல. அவருக்கு கரூருக்கும் கோயம்புத்தூர்ல போட்டி போடுறதுக்கு இடையில இருக்கிற ஊர் தானே தாராபுரம், காங்கயம், மொடக்குறிச்சி, ஈரோடு, குமாரபாளையம் இந்த தொகுதிகள் தானே. தன்னுடைய பலத்தை அங்க நிரூபிச்சு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். இதுதாங்க உண்மையான பாஜகவினுடைய தமிழகத்துல நிலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ அண்ணாமலையை தோற்கடிக்கிறதுக்கு ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒன்று கூடிட்டாங்க, அவங்களுக்குள்ள கூட்டணி அமைக்கிறாங்க. ரெண்டு திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட கட்சிகள் ஒருவேளை ஒன்னா அண்ணாமலையை காலி பண்ண நினைச்சா அண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஊருக்குள்ள போக முடியாது, ஒரு கிராமத்துக்குள்ள போக முடியாது, ஒரு ஊருக்குள்ள கூட வந்து போக முடியாது. அத திராவிட கட்சிகளுடைய பலம் தெரியாம திமுக அண்ணா திமுக இருக்கிறவங்க எல்லாம் இந்த சமூக வலைதள போராளிகள் அல்ல, சும்மா ஆன்லைன்ல போட்டுட்டு போறவங்க வந்து அல்ல, களத்துல நின்று போராடுகிறவர்கள். இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியல. அண்ணாமலை எங்க போனாலுங்க, கோவையில எடுத்துக்கோங்களா, இப்ப இந்த ஒரு வார நிகழ்ச்சிகளை மட்டும் எடுத்துக்கோங்க, பல்லடத்துல பத்திரிகையாளர்கள்ட்ட சண்டை, அந்த பத்திரிகையாளர்களோடு வந்து சண்டை. ஒரு வேட்பாளர் என்ன செய்யணும், நீங்க வாக்கு கேட்கணும். ஒரு பத்திரிகையாளர் வண்டி நின்னுதுன்னா நீங்க தள்ளி ஒதுங்கி போயிட்டே இருக்க வேண்டியதானே. அதுக்கப்புறம் பின்னால வர்ற போலீஸ்காரங்க பார்த்துப்பாங்க, அல்லது போலீஸை கூப்பிட்டு கொஞ்சம் ரோடு கிளியர் பண்ணுங்கன்னா பண்ணிட்டு போறாங்க. இவர் இறங்கி இந்த தெருச்சண்டைக்காரன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பத்திரிகையாளர்கிட்ட அடிக்க போற மாதிரி வந்து போறாரு. இதெல்லாம் எப்படி வந்து விரும்புவாங்க? ஏற்கனவே கோவையில பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தி ஆறு, அந்த தொண்ணூத்தி எட்டு, இந்த ரெண்டாயிரத்துக்குள்ள நடந்த சம்பவங்கள்ல இருந்து கோவை நகரம் ஒரு அமைதிக்கு திரும்பி இருக்கு. மீண்டும் ஒருவேளை அண்ணாமலை கோவையில வெற்றி பெற்றால் ஏதேனும் விரும்பத்தகாத சூழ்நிலைகள் உருவாகி விடுமோ என்கிற ஒரு அச்சம் கோயம்புத்தூர்ல எல்லாத்துக்குமே இருக்கு. கடந்த இந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய நடவடிக்கை அதை உறுதிப்படுத்துற மாதிரி வந்து இருக்கு. ஏற்கனவே எல்லா தொழில் அதிபர்கள்ட்டையும் நீங்க உங்க கம்பெனில எத்தனை பேர் இருக்காங்க, ஆயிரம் பேரா ஐநூறு பேரா, எல்லாத்தையும் அண்ணாமலைக்கு ஓட்டு போட சொல்லிடுங்க. அவங்களுக்கு வேணுங்கிற ரெண்டாயிரமோ மூணாயிரமோ ஐயாயிரமோ நீங்க கொடுத்துருங்க. உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்ல நாங்க அதுக்கு என்ன பெனிஃபிட்டோ சலுகைகளோ, ஜிஎஸ்டியில என்ன சலுகைகளோ, இல்ல மத்திய அரசாங்கத்தில் என்ன சலுகைகளோ அதை கொடுத்துட்றோம். இது மாதிரி பேக்கேஜ் டீல் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கார் ஒன்று. அடுத்து சென்னை அதன் சுற்று வட்டாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்கள் எல்லாம் வந்து அந்த ஏதோ அந்த ஆருத்ரா பினான்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனிகளை நிர்வாகிகளை தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வாங்குறது, பல குற்றச்சாட்டுகள் நம்ம பத்திரிகை செய்திகள் தான். அது போல இனி கோயம்புத்தூர்ல அண்ணாமலையினுடைய வெற்றி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுமோ, இது ஒரு அச்சம். ஒருவேளை கலவரங்கள், மத, ஏன்னா இப்பெல்லாம் ஒரு எந்த விதமான ஒரு அச்சமின்றி எல்லோரும் ஒரு ஒரு சுமூகமான அமைதியான ஒரு சூழ்நிலையில கோயம்புத்தூர்ல தொழில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அமைதிக்கு பங்கம் வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம் இருக்குது. இந்த சூழ்நிலையில இதுக்கெல்லாம் பதில் சொல்லி கோவையை வளமாக்குவேன், தொழிலை வளர்க்குவேன் என்று சொல்ல வேண்டிய, அல்லது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கோவையினுடைய அந்த அடிப்படை கட்டமைப்பை வளப்படுத்துவேன் என்று பேசக்கூடிய பேச வேண்டிய நேரத்துல அதிமுக காணாம போயிடுன்னு பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைந்தபட்ச ஒரு அரசியல் அறிவு கூட இல்லாத ஒருவர் பாஜகவுல எப்படி மாநில தலைவராக பயணிக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
ஆக்சுவலா தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னா இப்படிதானே சார் அரசியல் செய்யணும். இது எல்லா தலைவர்களும் பண்றது தானே.
என்ன ஜோசியம் சொல்றதா? ஏங்க, அண்ணா திமுகவுக்கு யார் தலைமை தேர்தலுக்கு பிறகு என்பது அண்ணா திமுக தொண்டர்கள் தீர்மானிப்பாங்க. இங்க ஓபிஎஸ் அவர் வந்து முதலமைச்சராக அண்ணா திமுக அமர்த்துச்சு. இன்றைக்கு அவர் அனாதையாக அண்ணாமலைக்கு அடிமையாக ஒரு சீட்டுக்கு அண்ணாமலை கிட்ட கெஞ்சி போட்டி போடுகிற நிலையில அவர் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார். நீங்க அவர் பின்னாடி அதிமுக காரங்க அணிவகுத்துருவாங்கன்னு சொல்லி பேசுறாரு, எப்படி? அப்ப அணிவகுத்திருந்தா எப்பவோ அவர் அதிமுக பொதுச் செயலராக இருப்பார்ல. ஓபிஎஸ்க்கு இருக்கிற மிகப்பெரிய பலகீனமே சாதி அரசியல், அவரும் தினகரனும் சசிகலாவும், அடுத்து பாஜகவினுடைய நிரந்தர அடிமையாக இருக்கிறார் என்பதுதான். ஓபிஎஸ் நான் பாஜகவுக்கு அடிமை இல்லை அடிமை இல்லைன்னு நிரூபிக்க முயற்சிக்கிறார். அண்ணாமலை என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, அவர் எங்க கிட்ட இருக்கிற நிரந்தர அடிமைதான் என்று வந்து அவர் உறுதிப்படுத்துகிறார். அதே மாதிரி பல பல நீங்க அதுல ஒவ்வொன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே அதாவது தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத விமர்சனங்களை தான் அண்ணாமலை அந்த பேட்டியில முன்வைத்திருக்கிறார்.
இது அண்ணாமலை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க தனியா நின்னோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவோட கூட்டணியில நின்னோம். ஆனா அதிமுகவோட சேர்ந்த பிறகுதான் எங்களுக்கு வாக்குகளே குறையுது. தனியா நின்னா கூட நாங்க நிறைய வாக்குகள் வாங்குறோம். இதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் கூட்டணியை முடிச்சோம் அப்படின்றது. அந்த அளவுக்கு தனித்து பாஜக செல்வாக்கு இருக்கு.
அதுக்கு தான் நான் இந்த கேள்வி நீங்க கேட்பீங்க, அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன். ஈரோட்ல ஈரோட்ல நீ டெபாசிட் வாங்கிருங்க, ஒரு லட்சம் ஓட்டு வாங்க சொல்லுங்க, ஆனா ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்க சொல்லுங்க, தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டு, ஆறு சட்டமன்ற தொகுதியிலையோ ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ஓட்டு வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்லைங்க, இதுதானே பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான கள நிலவரம்.
இல்ல சார், எந்த எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல எல்லா கட்சிகளும் கொஞ்சம் பலவீனமா இருக்கும். கோவையில அவர் சொல்றாரு, குறிப்பிட்டு சொல்றாருல்ல.
திருப்பூரும் இதேதான், பொள்ளாச்சி இதேதான், கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இதுதான் இருக்கும். சில தொகுதிகள்ல அந்த வேட்பாளர் இப்ப ஓபிஎஸ், தினகரன், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், தமிழிசை, சௌமியா அன்புமணி, இது மாதிரியான அந்த சில இடங்கள்ல அந்த வேட்பாளர்கள் அதுலதான் அண்ணாமலை வர்றாரு. அந்த வேட்பாளர்களுடைய பார்வையில வெளிச்சத்துல தெரியுறாங்க தேர்தல்ல, அவ்வளவுதான். மற்றபடி கட்சி இங்க வந்து கிடையாது. நீங்க நீலகிரி தொகுதியில எல்லாம் முருகன் எல்லாம் வந்து என்ன நிச்சயமா வெற்றி பெற முடியாது. எந்த தொகுதியிலையுமே பாஜக வந்து வெற்றி பெற முடியாது.
அண்ணாமலைக்கு எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க சார் கோயம்புத்தூர்ல? இப்போ
இல்ல, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருமே ஒன்னும் பிரச்சாரமே செய்ய வேண்டியதில்லை, அவரே அவரை தோக்கடிச்சுப்பார். அண்ணாமலையே நீங்க வந்து ஹிஸ்டரிக்கு கொஸ்டின் கேட்டா அவர் ஜாகிரபி எழுதுவார். அந்த மாதிரி, அதாவது தேர்தல் நேரத்துல எட்டு நாள் இருக்கிற பொழுது அவர் பேச வேண்டிய பேச்சுக்கள் என்ன, அதை தவிர்த்து விட்டு தேவையில்லை. இப்ப ஒரு சினாரியோ பாருங்க, ஒருவேளை நிச்சயமா அப்படி நடக்காது, எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காத, அவரது தலைமையை விரும்பாத சில இளைஞர்கள் ஒருவேளை அண்ணாமலைக்கு போடலான்னு கூட நினைச்சிருக்கலாம். கம்ப்ளீட்டா அடிச்சு காலி பண்ணிட்டாரு. நீங்க அண்ணா திமுகவை என்ன கேட்ட இன்னும் அண்ணாமலை நிறைய பேசணும், தினம் ஒரு பேட்டி கொடுக்கணும், அண்ணா திமுக வலிமைப்பட்டு விடும். நீங்க எடப்பாடி பழனிசாமி தப்புன்னு சொல்லுங்க, எங்களுக்கு அவர் மீது பல குறைபாடுகள் இருக்குது. ஆனால் அண்ணா திமுக என்கிற கட்சியை, அதன் அடித்தளத்தை, அதன் கட்டமைப்பை, இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை, அதனுடைய அஸ்திவாரத்தை நீங்கள் அசைக்க நினைத்தால் அந்த படுகொலியில் வீழப்போவது பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கும்.
என்னன்னு பாக்குறீங்க சார்? இப்போ டெல்லியில இருந்து மோடி வராரு, பாஜக தலைவர்கள் இருக்காங்க, ஆளும் திமுக அரசை விமர்சிக்கிறாங்க, ஒரு நியாயம் இருக்கு, உங்க ரூலிங் பார்ட்டி. திமுக இருக்கிறாங்க, ஆளும் பிஜேபியை விமர்சிக்கிறாங்க, ஒரு ரூலிங் பார்ட்டி. இங்க எதுக்கு சம்பந்தமே இல்லாம அண்ணாமலை அதிமுக இந்த நேரத்துல குறி வைக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இப்போ பிரதமர் மோடி எடுத்துக்கங்க, பல்லடத்துல வந்து என்ன பேசினாரு? அல்ல தமிழ்நாடு முழுக்கவே அவர் என்ன பேசுறாரு? அவர் பேசுகிற எல்லா இடங்களிலும் அதிமுக விமர்சிக்கிறது இல்லை, மாறாக எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மாவையும் புகழ்ந்து அவர்கள் செய்த சாதனைகளை பட்டியலிட்டு பேசுறார். ஏன்? அடித்தளத்திலிருந்து அவர் ஒரு அரசியல்வாதியாக வளர்ந்தவர். இது கட்சிக்கு மாநில தலைமைக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு பணியில இருந்து ஒரு போலீஸ்காரனை கூட்டிட்டு வந்து நீங்க இங்க மாநில தலைவர் ஆக்குனீங்கன்னா அவன் இப்படித்தான் வேலை செய்வாங்க. இதுதான் இதுதான் அந்த போலீஸ் ஆட்டிடியூட். யாரையும் அவமரியாதை செய்யறது, தரக்குறைவாக பேசுவது, எந்த இடத்துல எதை பேசணும் என்று தெரியாமல் தெரியாமல் இல்லை, அந்த அனுபவம் பக்குவம் இல்லாம பேசுறது, இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் அண்ணாமலை. பாஜக எல்லாம் நீங்க ரெண்டாயிரத்தி பதினா ஏ பத்தொன்பதுல இப்ப இதனாலதான் தோர்த்தோம் அப்படிங்கிறார், அதிமுகனாலதான் தோர்த்தோங்கிறார். அப்புறம் ஏப்பா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சீங்க? அன்னைக்கு நீங்க கூட்டணி வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நீங்க தானே கட்டாயப்படுத்தி அந்த கூட்டணியை வந்து வச்சீங்க. அன்னைக்கே சி வி சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் பேசினாங்கல்ல, ஜெயக்குமார் பேசினாரு, பாஜகவினாலதான் நான் பாஜக எதிர்ப்பு என்பதே நான் துவங்கி வைத்ததுதானே அதிமுக. அதற்காகத்தானே இவர்கள் அழுத்தம் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன கட்சி விட்டு நீக்க சொன்னாங்க. ஆ இப்படி பாஜகவுக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்லிட்டு. அப்ப உட்கட்சிக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கி விட்டதே இவர்கள் தானே. அப்ப சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணாமலை தானே அரவக்குறிச்சியில நின்னாரு. ஏன் அண்ணாமலைனால ஜெயிக்க முடியல? ஒரு தொகுதியில கூட அவரால் வந்து வெற்றி பெற முடியல. இது வரைக்கும் எந்த தேர்தல் அண்ணாமலை ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க? அப்ப ரெண்டாயிரத்தி சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏமாந்துட்டீங்க. இப்ப ஏன்பா கதவு திறந்திருக்குது, ஜன்னல் எல்லாம் திறந்திருக்குது? இது எதுக்கு அமித்ஷா சொன்னாரு அதிமுக உள்படன்னு? கடைசி நிமிடம் வரை அண்ணாமலையை கூட நாங்க வந்து மாத்திடுறோம், தலைமையை மாத்திடுறோம், கூட்டணி தேவை என்று தானே வந்து சொன்னாங்க. அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் துவக்கி வைத்தது. இன்றைக்கு வெனல் எடப்பாடி பழனிசாமிக்கு அது லேட்டா புரிஞ்சுது. அதனால மிக வலிமையாக எல்லோருமே, எல்லா அதிமுகவுல இருக்கிற அத்தனை பேரும் தொண்டர்களிலிருந்து தலைமை வரைக்கும் பாஜகவோடு நமக்கு ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம்ங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த முடிவை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எடுத்திருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம குறைந்தபட்சம் பதினஞ்சு இருபது தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். இன்றைக்கு ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுத்திருக்கும். பல தொகுதிகள்ல அந்த வாக்கு வித்தியாசத்தை பாருங்க, ரெண்டாயிரம் ஓட்டு, மூணாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். ஆளுகிற வாய்ப்பை அதிமுக இழந்தது பாஜகவினால. சரி, இப்பதான் பிரிஞ்சாச்சு இல்ல, நீங்க உங்க வழியில அரசியல் பண்ணிக்கங்க, அதிமுக அவங்க வழியில அரசியல் பண்ணிக்கிறோம். நீ தேர்தல் நேரத்துல இப்ப அரசியல் கட்சிகள் ஒரு ஒருத்தர் குற்றம் சொல்லியோ தாக்கியோ பேசுவது சகஜம். நீ ஒரு வேட்பாளராக இருக்கிறவர் இந்த நேரத்துல நீங்க வாக்கு கேட்டு பேசணுமா? நேற்று நேற்றைய அவருடைய பேச்சுல பாருங்க, எங்கேயாவது வாக்கு கேட்டு பேசியிருக்காரா? நேற்று அவரோட பேட்டியில எந்த ஒரு இடத்துலயாவது வாக்கு கேட்டு பேசியிருக்காரா? கோவைக்கு நான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி பேசியிருக்காரா? இல்ல இந்த பத்து ஆண்டு காலத்துல இந்த அரசாங்கம் இதை செஞ்சிருக்குதுன்னு பேசியிருக்காரா?
தேர இழுத்து தெருவுல நிறுத்தின மாதிரி மோடியை வீதி வீதியா இன்னும் கூட்டிட்டு போ, அதுவும் பண்ணிட்டாங்க, வீதி வீதியா கூட்டிட்டு வந்துட்டாங்க. அண்ணா திமுக என்கிற இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அன்றைய ராஜீவ் காந்தியை மூப்பனாரை முதல்வர் முதல்வராக்குவோம்னு சொல்லி இருபத்தி ஏழு முறை தமிழகத்தின் மீது படையெடுத்தார். ஆனால் அதிமுக அன்றைக்கும் பிளவுபட்டிருந்தது. அதிமுக ஒன்றுபட்டது, வலிமை பெற்றது, தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சி அமைத்தது. இதே வரலாறு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும், ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும்.
அண்ணாமலையினுடைய பேச்ச இப்படி இந்த ஒரு கோணத்தை புரிஞ்சுக்கலாமா சார்? நேற்று அண்ணாமலை நீங்க சொன்ன மாதிரி மோடி அவர்கள் எப்படி ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்கிறாரோ அண்ணாமலை நேற்று புகழ்றாரு, அதிமுகன்ற கட்சியையும் தனிப்பட்ட முறையில புகழ்றாரு, எப்படி இருந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அந்த கட்சி அந்த மாதிரி இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தலைமையே அவரை கொஞ்சம் அக்யூஸ் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இப்ப எடப்பாடி பழனிசாமியை தலைமைக்கு கொண்டு வந்ததே பாரதிய ஜனதா கட்சி தான்ப்பா. நீங்க எல்லோருக்கும் தெரியும், இந்த ஒற்றை தலைமையை, அதாவது தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை மாற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. பொதுக்குழுவால தலைமை தேர்ந்தெடுக்கப்படலாம் என்பதை மாற்றினது யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதுணையோடு, வழிகாட்டுதலோடு. அந்த திருத்தப்பட்ட விதிகள் எல்லாம் அன்றைக்கு பாஜகவினுடைய டிராப்ட். நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொதுக்குழுவுல முடிவு செய்யலாம், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு கொடுத்து ஓபிஎஸ் மூலமாக அதை செயல்படுத்த வைத்தது பாரதிய ஜனதா கட்சி. அப்ப நீங்க தானே அதுக்கு குற்றவாளிகள். நீங்க அன்றைக்கே உங்களுக்குள்ள அடிச்சுக்க, ராஜீவ்காந்தி அந்த விதத்துல பாராட்டப்பட வேண்டியவர் காங்கிரஸ்ல. ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு நாங்க ஒன்றுபட்ட அதிமுக தாங்க கூட்டணி என்று அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள் அவங்க தலையிடல. இவர்கள் ஒரு எல்லைக்கு மீறி, குருமூர்த்தியே சொன்னார்ல, ஓபிஎஸ் நான் தான் தர்ம யுத்தம் இருக்க சொன்னேன்னு சொன்னாரு. ஓபிஎஸ் மேடையில பேசியிருக்காருல, மோடி தான் என்ன வந்து இணைஞ்சிருங்கன்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த இணைகிற பொழுது ஒரு ஒரு கண்டிஷன் என்ன? அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அதை உருவாக்கி கொடுத்தது யார்? பாரதிய ஜனதா கட்சி. சரி, எடப்பாடி பழனிசாமி இந்த அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் அப்படிங்கிறீங்க. அப்ப அந்த ஊழல் பணத்தை வாங்கி செலவு பண்ணவங்களும் குற்றவாளிகள் தானே. கர்நாடகா எலெக்ஷனுக்கு அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு வாங்குனீங்க? ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு வாங்குனீங்க? வட மாநில எலெக்ஷனுக்கு நீங்க அவங்க கிட்ட இருந்து எவ்வளவு வாங்குனீங்க? அப்ப இந்த இவர் அண்ணாமலை வந்து ஏடிஎம்கே ஃபைல்ஸ் நான் ரிலீஸ் பண்ணுவேன் விரைவில்னு சொன்னார்ல, சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு? ஏன் இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ணல? அதுக்கு எவ்வளவு வாங்கினார்? இவ்வளவு வேண்டாங்க, ரொம்ப சிம்பிள். நேற்று நடந்த ஒரு விஷயம். நீங்க செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்றம் மன்றம் வரை சென்று ஒரு விஷயத்துக்கு போராடினார். அவர் மீது இருக்கிற சென்னை காவல்துறையில் இருக்கிற அந்த வழக்கு முடிவடைந்ததற்கு பின்னால என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரோட வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். இதைத்தாங்க அவர் கேட்டாரு. இதை உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடினார். ஆனா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு கடுமையாக அதை எதிர்த்து தினசரி ஹியரிங் நடக்கணும் என்று வலியுறுத்தி உத்தரவை பெற்றாங்க. நேற்று உச்ச நீதிமன்றத்துல கோவையில் அந்த மார்டினுக்கு கேரளால கொச்சின்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கை விசாரிக்க கூடாது, அந்த சிபிஐனுடைய அந்த ஒரிஜினல் வழக்கு விசாரணை முடிகிற வரை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கு தடை செய்யப்பட வேண்டும்னு மார்டின் கேட்கிறாரு. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதுக்கு ஆட்சேபனையே தெரிவிக்கல, ஆட்சேபனையே தெரிவிக்கல. ஏன்? மார்டின் அண்ணாமலைக்கு தேர்தலில் கோயம்புத்தூருக்கு செலவு கொடுக்கிறார். ஏன் நம்ம அப்படி எடுத்துக்கூடாது? ஏன் அப்படி இருக்கக்கூடாது? அப்ப யார் நேர்மையானவர்கள்? அப்ப இதே மார்டின் இருந்து எலக்டோரல் பாண்டுன்னு வாங்கினது எப்ப? அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கிற பொழுது தானே. அப்ப ஊழலை பற்றி பேசுகிற யோகிதை அண்ணாமலைக்கு இருக்க என்ன? அப்படி இருந்தா ஏன் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உடனே ரிவ்யூ போட்டு ஏன் நீங்க செந்தில் பாலாஜிக்கு எப்படி செஞ்சீங்க, ஆட்சேபனை செஞ்சீங்கல்ல? நேற்று ஏன் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து யாரும் அப்பீர் ஆகி அந்த மனுவை எதிர்க்கல? நீதிபதிகள் அவர்களாக உத்தரவு போட முடியாது. வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் அவர்கள் கருத்துக்களை கேட்டுதான் உத்தரவு போடுவாங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து நேற்று யாருமே போகல. இது என்ன டீலு? இதுக்கு அண்ணாமலை பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் என்ன பண்ணாங்க? மார்டினை குண்டர் சட்டத்துல உள்ள போட்டிருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் எங்கேயாவது லாட்டரி சீட்டு கள்ள லாட்டரி இருந்ததே என்ன? இல்ல. பெயில் அப்ளிகேஷன் போட்டா கூட தொலைச்சு போடுவேன்னு தூக்கி வருஷ கணக்குல வந்து உள்ள வச்சிருந்தாங்க. எங்க மோடியையும் அண்ணாமலையை அதை செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். வாங்கி சாப்பிட்டு இருக்கீங்க அவ அவர்கிட்ட இருந்து. அதனால அப்படி கேட்கக்கூடிய துணிச்சல் அண்ணாமலைக்கு இல்ல. அப்ப இதுதான் ஊழல். அதே போல முன்னாள் அமைச்சர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அந்த தவறு செய்ததில் இருந்த பணத்தை நீங்க தானே வாங்கியிருக்கீங்க. அவர்களை பாதுகாத்ததே நீங்க தானே, பாரதிய ஜனதா கட்சி தானே. அப்ப சரி, ஏன் நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க வாங்கி சாப்பிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப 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 திமுக மேல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போற மாதிரி போனா அவன் எழுதி வச்சிருக்க லிஸ்ட் எல்லாம் எடுத்து கொடுத்துருவான். இப்ப விஜய் பாஸ்கர்ட்டியே அப்படி தொட்டு தொட்டு ஏன் விடுறாங்க? அவங்க லிஸ்ட் இருக்கு அவங்க கிட்ட.
யாருக்கு எவ்வளவு கொடுத்தோங்கிற லிஸ்ட் இருக்கும். அதுக்கு பயப்படுறாங்க.
இப்போ இதனால் வரைக்கும் அரசல் புரசலா பேசப்பட்டு வந்தது, இப்போ பின்னாடி பேசப்பட்டு வந்தது, இன்னைக்கு நேற்று அண்ணாமலையினுடைய பேச்சிலிருந்து உறுதியான மாதிரி தான் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி இருக்காது அப்படின்றா, அப்ப அந்த இடத்துல பாஜக தான் வந்துரும் அப்படின்ற வகையில தான் அண்ணாமலை பேசுற மாதிரி தெரியுது. நடந்துரும் நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா ஏறக்குறைய ஒன்பது தேர்தல்கள்ல தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக பெரிய அளவுல வெற்றி பெறாதுன்னு நினைக்கிறாங்க. இனியும் அதிமுக தாக்கு பிடிச்சு நிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது திமுக அதிமுக இந்த திராவிட சித்தாந்தம், திராவிட கொள்கைகள் நிச்சயமாக இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டுல மிக வலிமையாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை இல்ல, இமயமலையே வந்தாலும் கூட தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது. அதுல சில குறைபாடுகள் இருக்கலாம். இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் திமுக மீது கடுமையான விமர்சனங்கள் இருக்கலாம், நிறைய தவறுகள் வந்து இருக்கலாம். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதற்கு நடவடிக்கை எடுக்கணும். அண்ணா திமுகவிலையும் இன்றைய தலைமையில இருக்கு, அது ஓபிஎஸ் ஆகட்டும், இபிஎஸ் ஆக இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், அவர்கள் பல குற்ற வழக்குகளை தொடர்புடையவர்களாக இருக்கலாம். நீங்க அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், நீங்க நடவடிக்கை எடுங்க. ஆனால் அண்ணா திமுக என்கிற கட்சியும் திமுக என்ற கட்சியும் அண்ணாவால உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆரால வளர்க்கப்பட்ட இந்த இயக்கங்கள், அந்த சித்தாந்தங்கள், அடிப்படை வசதிகளை, சாதி மதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை, அடித்தட்டு மக்களது வளர்ச்சியை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட சித்தாந்தங்கள். நிச்சயமா அந்த சித்தாந்தங்களை அழிப்பதற்கு ஆயிரம் அண்ணாமலைகள் வந்தாலும் தமிழ்நாட்டுல முடியாது. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பாஜகவுடைய வளர்ச்சி பத்திரிகைகள்லையும் பேட்டிகள்லையும் தான் இருக்கு, கிரவுண்ட் லெவல்ல இல்ல. நீங்க ஒரே உதாரணம், கோயம்புத்தூர்ல சி பி ராதாகிருஷ்ணன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வெறும் நாற்பதாயிரம் ஓட்டுல தானே தோத்தாரு, வெறும் நாற்பதாயிரம் ஓட்டுல தானே வந்து தோத்தாரு. அப்ப அண்ணாமலை காலத்துல வளர்ந்துச்சுன்னா அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிக்கணும் இல்ல? நிச்சயமா அந்த நாற்பதாயிரம் ஓட்டாவது நாற்பதாயிரம் ஓட்டு வளர்ந்துருக்குன்னா எத்தனை, கால் பர்சன்ட் கூட கிடையாது இல்ல, point one or two percent தானே, பாயிண்ட் டூ பர்சன்ட் தானே, ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் வளர்ச்சி இருந்தாலும் இந்த நாற்பதாயிரம் ஓட்டு கிடைக்கணும் இல்லையா? நிச்சயமாக அண்ணாமலை கோவையில் வெற்றி பெற முடியாது. அத அதிமுக தொண்டர்கள் நேற்றைய பேட்டிக்கு பிறகு சோர்ந்தடைவர் அடை சோர்வு அடைந்திருந்தவர்கள் உற்சாகப்படுத்த படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக வலிமையோடு களமிறங்கி அண்ணாமலையை அவர்கள் தோற்கடிப்பார்கள். பல தொகுதிகள் இதுதான் வந்து நிலைமை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி.